G V Prakash Saindhavi இருக்காங்க இல்லையா, விவாகரத்து தீர்ப்பு வந்துடுச்சாமா? பெண் குழந்தையுடைய நிலைமை என்னன்றது தான் இந்த வீடியோல நாம தெரிஞ்சுக்க போறோம். அதாவது பிரபல இசையமைப்பாளர் நடிகரா இருக்கக்கூடிய GV Prakash இருக்கார் இல்லையா, தன்னுடைய பின்னணி பாடகி அதே மாதிரி ரொம்ப வருஷமான தோழியான Saindhavi ய காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. சென்னை குடும்ப நல நீதிமன்றம் பரஸ்பர விவாகரத்து வழங்கியிருக்கு அவங்களுக்கு. சுமார் பன்னெண்டு வருஷங்கள் இணைந்து வாழ்ந்திருக்கக்கூடிய ரெண்டு பேருமே பிரியறதா அண்மையில அறிவிச்சிருக்காங்க. கடந்த மாதம் சென்னை குடும்ப நல நீதிமன்றத்துல இருவரும் பரஸ்பர விவாகரத்து கோரி மனு தாக்கலும் செஞ்சிருக்காங்க. GV Prakash Kumar இசையமைப்பாளராகவும் ஹீரோவாவும் தமிழ் சினிமால கலக்கிக்கிட்டு இருக்காரு. பாடகி Saindhavi ய காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டு அது மட்டும் இல்லாம பல ஆண்டுகள் காதலோட வாழ்ந்து வந்த நிலையில விவாகரத்து முடிவுக்கு வந்திருக்கு. ரெண்டு பேருமே வந்தது அனைவரையும் அதிர்ச்சியில ஆழ்த்தியிருக்கு. அது மட்டும் இல்லாம நல்லா யோசிச்சு பாருங்களேன், இவங்க கடந்த ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி நடைபெற்ற வழக்கு விசாரணை சமயத்துல GV Prakash Saindhavi ரெண்டு பேருமே நீதிமன்றத்துல நேர்ல ஆஜராயிருக்காங்க. தாங்கள் இருவரும் இணைந்து வாழ விரும்பலன்னு சொல்லியிருக்காங்க. பிரிந்து வாழவே விரும்புவதாகவும் தனித்தனியா இருக்கிறதாவும் நீதிபதி கிட்ட தெரிவிச்சிருக்காங்க. அதாவது இந்த நிகழ்வுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தன்னுடைய மகளை Saindhavi பாத்துக்கிறதுல எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறமா விவாகரத்து வழக்கோடைய தீர்ப்பு ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு. தற்போது GV Prakash Saindhavi ரெண்டு பேருமே பரஸ்பர விவாகரத்து வாங்கிட்டாங்க. ஆனா என்ன பிரச்சனைனா, நிறைய நடிகைகளோட காசிப்ஸ் போயிட்டு இருக்கு, அவர் நடிக்கிறனாலதான் இந்த பிரச்சனைன்னு பாதி பேரும். இன்னும் சிலர் என்ன சொல்றாங்கன்னா, தனுஷ் அவர்களாலதான் இந்த பிரச்சனையேன்னு சொல்லிட்டு யார் டைவர்ஸ் பண்ணாலுமே தனுஷ் அவர்களை சொல்லியும் வம்பிழுத்துட்டு இருக்காங்க. இன்னும் சிலர் என்ன சொல்றாங்கன்னா, பணம் இருக்கு, வாழ்க்கையில எல்லாத்தையும் பார்த்துட்டீங்க, புகழ் உச்சத்துக்கு போயிட்டீங்க, உங்களுக்கு வாழ்க்கை போர் அடிக்க தான் செய்யும், பிரியறதான் பிரியறீங்க, அது என்ன நண்பர்களா பிரியறீங்க, இந்த மாதிரியும் நிறைய பேரு கேள்வி கேட்டிருக்காங்க. ஒவ்வொருத்தருக்குமே ஒரு தனிப்பட்ட கருத்து, ஒரு தனிப்பட்ட எண்ணம் இருக்கும். உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத தாராளமா கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. குறிப்பா நல்லா யோசிச்சு பாருங்களேன், ரசிகர்கள் மத்தியில ஒரு அழகான கப்புள்னு யார் யாரெல்லாம் நம்ம நினைச்சோமோ, யார் யாரெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கோமோ எல்லாருமே டைவர்ஸ் வாங்கிட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப கியூட்டா இருக்காங்கன்னு சொல்லிட்டு யாரோட லவ்வர்ஸ்லாம் வந்துட்டு அவங்க பாய் ஃப்ரெண்டோட சண்டை போட்டாங்களோ அந்த பசங்க பொண்ணுங்க எல்லாருமே இப்ப பிரிஞ்சு தனித்தனியா செப்பரேட் ஆயிட்டாங்க. பாதி பேருக்கு மேல தங்களை தாங்களே என்ன பண்ணிக்கிறாங்கன்னா, நீ தான் தப்பு நான் தான் தப்புன்னு பழி போட்டுட்டு பிளேமிங் கேம் எல்லாம் விளையாண்டுட்டு இருக்காங்க. ஸோ இப்படி இருக்க ரியாலிட்டியில ஒவ்வொருத்தருக்குமே தோணும் இல்லையா, காதல்னு ஒண்ணு இல்லையா, சினிமால இருக்கிறது காதல் கிடையாதான்ற குழப்பம் வருது இல்லையா. ஏன்னா நல்லா யோசிச்சு பாருங்க, படங்கள்ல ரொமான்டிக்கா அன்பா நடிக்கிற நிறைய பேர் தான் ரியல் லைஃப்ல பொண்டாட்டிகளை டைவர்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க, பொண்ணுங்களும் பசங்களும். ஸோ இதை பத்தி உங்களுடைய கருத்தை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.